இங்கே பாருங்க சொந்தங்களே, என் அன்பான உறவுகளே, நான் உள்ள கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அச்சு வெளியில் தான் உட்காந்துட்டு இருந்தான் ஹாலில். அவளுக்கு குளிருதாம்மா. எப்படி வந்து படுத்து தூங்குறாங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? தெரியுதா எப்படி தூங்குறான்னு பாருங்க. சுகவாசியாக சோபாவில் வந்து படுத்து, நான் டக்குன்னு பயந்துட்டேன், யாராவது சோபாவில் இவ்வளோ பெரிய கிடக்குறா. ஏச்சோ அச்சோ அச்சுமா தூங்குறீங்களா? சார் ரொம்ப தூக்கம். நீங்கள் பாருங்க எப்படி தூங்குறாங்கன்னு. சுகவாசியாக தூங்குறாங்களாம். மழை பெஞ்சிட்ருக்கா, அதனால குளிருதுன்னு சாரு வந்து சோபாவில் படுத்து தூங்குறாரு. இப்போ நான் எங்கே உட்கார்றது? ஏச்சோ அம்மா எங்கன்னு உட்கார்றது? சரி நீ தூங்கு, நான் அம்மா கடைக்கு போகிறேன், ஓகேவா?